அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தை பாருங்களா. சிவன், சிவபெருமான் எல்லாமாவும் இருக்காரு. சிவபெருமான் குடும்பஸ்தனாவும் இருக்காரு, ஃபேமிலி மேனாவும் இருக்காரு. சிவபெருமான் நம்ம கல்விக்கு அதிபதி சரஸ்வதி தேவி அவங்களுக்கு தலைவனாவும் இருக்காரு. லட்சுமி தேவி செல்வத்தின் அதிபதி அவங்களுக்கு தலைவனாவும் இருக்காரு. படைத்தல் பிரம்மா அவங்களுக்கு தலைவனாவும் இருக்காரு. காத்தல் நாராயணன் அவங்களுக்கு தலைவனாவும் இருக்காரு. சக்தி பராசக்தி அவங்களுக்கு தலைவனாவும் இருக்காரு. முருகப்பெருமான் வீரம், அழகு, பேரறிவு, பெரும் கருணை அவங்களுக்கு தலைவனாவும் இருக்காரு. அதே மாதிரி ஆடல் நாயகன், டான்ஸ் மாஸ்டர், ஆடல் நாயகன், நடனத்தின் தலைவன் சிவபெருமான். அதே மாதிரி இசை தலைவன் சிவபெருமான். அதே மாதிரி இயல் தலைவன், பேச்சாளர், மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் தலைவன் சிவபெருமான். அதே மாதிரி எல்லாமாவும் இருக்கிறது சிவபெருமான் தாங்க. எல்லாமாவும் எல்லாமாவும் ஏகன் அநேகன் எல்லாமாவும் இருக்காரு. உயிர்களா இருக்காரு, மனிதர்களா இருக்காரு, செடி கொடி, இந்த மரம், பஞ்சபூதம் எல்லாமாவும் இருக்கிறது சிவபெருமான் தான். அதே மாதிரி மாயை இருக்கு. இறைவன்கிட்ட எல்லாமாவும் இறைவன் இருக்காரு. அதே மாதிரி தனித்து தவத்திலையும் இருக்காரு. அவர்கிட்ட நீங்க வந்து தவத்தை கத்துக்கலாம், யோகத்தை கத்துக்கலாம், யோகாசனங்களை கத்துக்கலாம். அதே மாதிரி எல்லாமே அவர்கிட்ட நீங்க கத்துக்கலாம். இசையை கத்துக்கலாம், இயலை கத்துக்கலாம், தமிழை கத்துக்கலாம். எல்லாமாவும் A to Z, A to இசட்டா எல்லாமாவும் சிவபெருமான் வந்து நம்மளுக்கு திகழறாரு, எடுத்துக்காட்டா இருக்காரு, உதாரணமா இருக்காரு, இன்ஸ்பிரேஷனா இருக்காரு, மோட்டிவேஷனல் மோட்டிவேஷனலா இருக்காரு. அவர்கிட்ட நீங்க எல்லாமாவும் கத்துக்கலாம். அவரை நீங்க வணங்குங்க. அவரை நீங்க அவர் திருவடியை வந்து இறுக்கமா பிடித்து கொள்ளுங்க. அவர் என்னைக்குமே உங்களை கைவிட மாட்டாரு. நீங்க அவர்கிட்ட நீங்க சிறிய அன்பு செலுத்தினா அவர் பேரன்பு கொண்டு உங்களை காதலிப்பாரு. இது எல்லார் வாழ்க்கையிலும் மாறிக்கொண்டுதான் இருக்கு. ஒரு ஒரு சிவனை கும்பிடுற ஒரு ஒரு பக்தரும் ஒரு ஒரு சித்தன் வாழ்க்கையிலும் மாறிக்கொண்டுதான் இருக்கு. இது சத்தியமான உண்மை. இது சித்தன் வாக்கு, முத்தன் வாக்கு, பித்தன் வாக்கு. இதை வந்து நீங்க வந்து ஒரு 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 நபரும் வந்து கடைபிடிக்கணும், பின்பற்றணும். அவர் வந்து நீங்க வந்து இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கொள்ளணும். உங்க வாழ்க்கை நிச்சயமா மாறும், சத்தியமா மாறும். நன்றி, வணக்கம்.